பார்வதி
பசங்க கையில் தட்டு குடுறா, பசங்க கையில.
தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டவருக்கும் இறைவா போற்றி, ஆடகமதுரை அரசே போற்றி, உடல் அங்கை குருமனே போற்றி, தென் தில்லை மண்டலாடி போற்றி, இன்றனக்கு ஆரமுதவனாய் போற்றி, ஆரூர மந்தரசே போற்றி, சீரா திருவையாறா போற்றி, அண்ணாமலை மன்னா போற்றி, அண்ணாரமுதக்கடலே போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுதானாய் போற்றி, பராய்த்துறை மேவி பரணே போற்றி,
திடுக்குன்னு கை வருதுன்னு பார்த்துட்டு இருந்தேன்.
குற்றால திருக்கூத்தா போற்றி, கோகழி மேவிய கோவே போற்றி, திருக்கழுக்குன்றின் செல்வா போற்றி, பொறுப்பவர் புவனத்திரளே போற்றி, கவாய் கமலத்திரளே போற்றி,
கிளிப்பை மட்டும் கேட்ச் பண்ணுங்க. ஓம் நம சிவாய.
போற்றி போற்றி. அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாலிக்கும் மேலுமி பூமிசை என்னன்பாலிக்குமாறு கண்டு இன்புற இன்னும் பாலிக்குமோ இப்பிறவியே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் அன்னபூர்ணேஸ்வரி உடனமர் அருள்மிகு அன்னபூர்ணேஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. சத்குரு சதாசிவ பிரமேந்திராள் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
நீண்ட காலமாக பிட்டு சுட்டு கொண்டு இறைவனுக்கு பணி செய்து கொண்டிருந்த ஒரு மூதாட்டியாகிய வந்தி என்று சொல்லப்பெறுகிற அந்த அன்னை ரொம்ப காலமாக சொக்கநாதன் மீது கொண்ட பெரும் காதல் உடையவர்கள் அந்த வந்தி என்கிற மூதாட்டி. அவங்கள சொல்லும் பொழுது ஒரு குறிப்பு சொல்லுகிறார்கள், எண்பது வயது கடந்தவர்கள், அதாவது ஆயிரம் பிறை கண்டவர் என்ற ஒரு குறிப்பையும் திருவிளையாடல் புராணத்தில் குறிக்கப்பெறுகிறது. மண் சுமந்த படலம் அப்படிங்கிற பகுதியில் அந்த செய்திகள் அமையப்பெறுகின்றன. வரும்போதே என்ன சொல்லிட்டு வராராம், காசு கொடுத்து கூலி கொள்வார் உலரும். எப்பவுமே வேலையை செஞ்ச பிறகுதான் காசு கொடுக்கும், இதுதான் நடைமுறை, உலகியல் நடைமுறை இதுதான். ஆனால் அவர் என்ன கேட்கிறாரு, கூலி கொடுத்து ஆள் கொள்வார் உளரோ அப்படின்னு கூவிக்கிட்டே வந்தார். இந்த அம்மா பார்த்தாங்க, அப்பா இங்கே வாப்பான்னாங்க. வந்தார், உட்கார்ந்தாரு. என்னப்பான்னார், என்னிடத்துல கூலியா ஒன்றும் இல்லை, பிட்டு தான் இருக்குது, நீ எடுத்துக்கொள்ளலாம். சரி, அதை கூட எனக்கு அது போதும் அப்படின்னு பிட்டை அமுது செய்தான் இறைவன். அது திருவாசகம் நமக்கு ரெண்டு இடத்துல அதை பதிவு செய்கிறார். பிட்டு நேர்பட மண் சுமந்த பெருந்துறை பெரும் பித்தனேனார். பிட்டு நேர்பட மண் சுமந்தார்னார். நல்ல ஒரு குறிப்பு பார்க்கணும். பிட்டு அவர் கொடுத்த போது அமுதமாக ஏற்றுக்கொண்டாரு. அமுதமாக ஏற்றுக்கொண்டவர் என்ன பண்ணாரு, கூலிக்கு தக்க வேலை செய்தார் அப்படின்ட்டார். பிட்டு நேர்பட மண் சுமந்தார் அப்படின்னு, சுமக்காமலாம் இல்லை, என்ன கூலி பெற்றாரோ அதுக்குரிய வேலையை செய்துட்டார் என்ற குறிப்பும் நமக்கு அருளப்பட்டிருப்பதை நாம் பார்க்க முடியும்.